இப்போ அண்ணா அவர்களுடைய பேச்சை அவர் குரல்லையே நம்ம கேட்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சுதந்திர தின உரை அவர் நிகழ்த்தின அந்த பேச்சை தான் நம்ம கேட்க போறோம். C N Annadurai, ex chief minister of Tamil Nadu அப்படிங்கிறதான் அவருடைய முழு விலாசம். ஆனா யார் அப்படி அவரை சி என் அண்ணாதுரை அப்படி சொல்றது இல்லை. அண்ணா அண்ணா அண்ணான்னு எல்லாரும் போற்றக்கூடிய அளவுல பெருவாழ்க்கை வாழ்ந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்களுடைய மேடை பேச்சு அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை தமிழகத்துல ஏற்படுத்தினுச்சு அப்படின்னு சொன்னா, இப்ப பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்றோமே, அது அக்காலத்துல சர்வ கலாசாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப துணைவேந்தர் அப்படிங்கிறத கூட உப அத்தியட்சகர் அப்படின்னு பேர், வாயிலே நுழையாத இதா இருக்கும். விவாக சுபமுகூர்த்த பத்திரிகை அப்படின்னா நம்ம வீடுகளை திருமண அழைப்புதல் அப்படின்னு அடிக்கிறோமே அது. மராமத்து மந்திரி, காரியாலயம், அப்புறம் என்ன அபேட்சகர், வாக்காளர், வேட்பாளர் அப்படிங்கிறத. இந்த மாதிரி நிறைய சமஸ்கிருத சொற்கள் அன்றாட வாழ்வுல புழக்கம் கூடியதாக இருக்கும். அதெல்லாம் பெரிய மாற்றம் கண்டு நல்ல எழுத்து நடை, நல்ல தெளிந்த பேச்சுக்கு அடிப்படை பேரறிஞர் அண்ணாவனுடைய மேடை பேச்சுக்கள் தான், அதனுடைய தாக்கம் தான் அப்படின்னு நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, அக்காலத்துல மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு இருந்தது தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர்ல நம்முடைய மாநிலம் அழைக்கப்படுவதற்கும் அவர்தான் காரணமாக இருந்தார் என்பது நமக்கு தெரியுது. தமிழ் மட்டும் இல்லை, ஆங்கிலத்திலையும் ரொம்ப சிறப்பாக பேசக்கூடியவர் பேரறிஞர் அண்ணா. ஒரு வெளிநாட்டுக்கு போயிருந்த போது because அப்படிங்கிற ஒரு சொல்ல உபயோகிச்சு ஒரு சென்டென்ஸ் மூன்று முறை அந்த வார்த்தை வர மாதிரி எங்க சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டபோது, sentence never start with because, because because is a conjunction அப்படின்னு அழகா சொல்லி அவங்களுடைய கைத்தட்டலை பெற்றிருக்கிறாரு அண்ணா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, அவர் ஆட்சியில் இருந்த காலமே மிக குறைவு. அதுக்குள்ள விதவை திருமணத்திற்கு உதவி, அப்புறம் கலப்பு திருமணத்திற்கு ஆதரவு, உதவி நிதி, இதெல்லாம் அவர் செய்த பெரிய சாதனை. இப்ப நம்ம பேருந்துலலாம் பஸ்ல திருக்குறள் இடம்பெறுறது இல்லவா, இது அவர் கொண்டு வந்த சட்டம். ரொம்ப குறுகிய காலம்தான் அவர் இருந்தார் என்றாலும் பல நல்ல சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தவர். அவருடைய மரணம் கூட சரித்திரமுங்க, சரித்திர நாயகனின் மரணம் கூட சரித்திரம். அது ஒரு பெரிய மெரினாவில் என்று எழுந்து எழுச்சிகரமான ஒரு கூட்டம் இருக்கு, அவரை பார்க்கணும் அந்த இறுதி யாத்திரைன்னு, அது கின்னஸ் ரெக்கார்டு. அப்படி ஒரு சிறந்த மனிதர். அவரை பத்தி சுருக்கமா சொல்றோம்னா, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் நல்ல மனமுண்டு என்றே சொல்லியவர், கடமை கண்ணியம் கட்டுப்பாடுதான் தாரக மந்திரமாக்கியவர், நம் தாழ்வுகள் எல்லாம் போக்கியவர், அண்ணா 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 நம் அன்பின் தெய்வம் அண்ணா. இப்போ அவருடைய குரல்ல அவர் பேச்சை கேட்போமா?
நாடு வாழ நம்முடைய உழைப்பும் தேவை என்ற உணர்வு எல்லோருக்கும் எழ வேண்டும். இவனால் என்ன ஆகும், இவனோ இதற்கு ஏற்றவன், இவனுக்கு ஏது அந்த ஆற்றல் என்று மறந்தும் எவரை பற்றியும் எண்ணிடலாகாது. அந்த எண்ணம் நாட்டு வாழ்வுக்கே ஊறு செய்திடும். நாம் எல்லோரும் இந்நாட்டு மக்கள். நாம் எல்லோரும் எப்படி இருக்கிறோமோ அப்படித்தான் நாடு இருக்கும். நாம் யாவரும் நமது அறிவாற்றலை நாட்டுக்காக எந்த அளவு தருகின்றோமோ அந்த அளவுக்கு நாட்டு பொது நன்மை உயர முடியும். உங்களுக்காக நான் என்பது மட்டுமல்ல நண்பர்களே, உண்மையை சொல்வதானால் உங்களால் நான் அதனை உணர்கிறேன். மறந்துவிடுபவனும் நான் அல்ல. கடமையை நான் செய்து முடித்திட உங்கள் ஒவ்வொருவருடைய முழு ஒத்துழைப்பும் தேவை என்பதை மறந்து விடாதீர்கள். ஆட்சி நடத்திட ஆணை பிறப்பித்து விட்டோம், இனி நாம் இல்லாமலே கூட ஆட்சி செம்மையாக நடந்திடும் என்று இருந்துவிட மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் அவரவர் துறையிலிருந்து நற்பணியாற்றினால் மட்டுமே என் வேலை நடந்திடும், நாடு சீர்படும். நாட்டு ஆட்சி செம்மையானதாகிட நானும் எனது நண்பர்களும் அமைச்சரகத்தில் அமர்ந்து பணியாற்றினால் மட்டும் போதாது. அரசு நடந்திட ஆயிரம் ஆயிரம் திறமைமிகு அலுவலாளர்கள் பணியாற்றினால் மட்டும் போதாது. ஆட்சி உண்மையில் செம்மையானதாக அமைந்திட வேண்டும் என்றால் வயலில், தொழிற்சாலையில், அங்காடியில் பணிபுரிந்திட உற்பத்தியாளர்கள், உழைப்பாளர்கள் அனைவரும் ஆட்சி நடத்திடுவோர் நாமே என்ற உணர்வுடன் தத்தமது கடமையினை செய்ய வேண்டும். வயல்களிலே கதிர் குலைந்திடும், சர்க்கார் அலுவலகங்களில் மகிழ்ச்சி துள்ளும், தொழிற்சாலைகளிலே தோழமை மலர்ந்து நீதியும் நிம்மதியும் கிடைத்து உற்பத்தி பெருகிடும், நாட்டு நிலை உயர்ந்திடும். அங்காடியில் உள்ளோர் கொள்வன கொடுப்பன என்பவை நேர்மையின் அடிப்படையில் அமைந்திருத்தல் வேண்டும் என்று இருந்திட அறவிலையும் பதுக்கலும் அழிந்துவிடும். பொதுமக்களின் வாழ்வு சீர்படும். நாட்டின் நிலை உயர்ந்திட பணியாற்றிடவே நாம் என்ற உணர்வுடன் மாணவ மணிகள் கல்விக்கூடங்களில் பயிற்சி பெற்றிடும் நாடு மேம்பாடடையும். இல்லாமை போதாமை நீக்கப்பட்டு வலியோர் எளியோரை வாட்டிடும் கொடுமை ஒழிக்கப்பட்டு எல்லோருக்கும் ஏற்றம் இன்பம் உறுதி அளிக்கப்பட்டு நாடு பூக்காடாக திகழ்ந்திட வேண்டும் என்று ஆசையால் உந்தப்பட்டு இந்த நிலை பெறுவதற்கான பணியில் ஒரு சிறு பகுதியை ஏனும் நாம் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஆவலுடன் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக் கொண்டுள்ளேன். ஒவ்வொருவரிடமும் உள்ள அறிவும் ஆற்றலும், கிடைத்திடும் வசதியும் வாய்ப்பும், பெற்றிடும் நேரமும் நினைப்பும் இதற்காகவே பயன்படுத்தப்பட வேண்டும். உங்களோடு சேர்ந்து இதற்காக உழைத்திட நானும் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள என் நண்பர்களும் காத்திருக்கிறோம். உணவுக்கே உழைகிறோம் அறிவீர்கள். அறிந்தபின் செய்திட வேண்டியது இந்த நிலைமைக்கான காரணம் காண்கின்றோம், குறை களைகின்றோம், முறை வகுக்கின்றோம் அரசாழ்வோம் என்ற நிலையில். ஆனால் வகுத்திடும் முறைகள் வெற்றி பெற உங்களைத்தான் நம்பியிருக்கின்றோம். உழைப்பவன் வாழ்வு உயர்ந்திட வழி யாது என்பதனை ஆராய்ந்து வருகின்றோம். மக்களுடன் மிக நெருங்கிய தோழமை தொடர்பு கொண்டதாக நிர்வாகம் இருந்திட என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியும் யோசித்து வருகின்றோம். ஊழலும் ஊதாரித்தனமும் போக்கப்பட என்ன நடவடிக்கை மேற்கொள்வது என்பது பற்றி கலந்து பேசி வருகின்றோம். எங்கள் துறையிலிருந்து என்னென்ன செய்ய இயலுமோ அவற்றை செய்திட தயங்கிடும். உடனெழும்பிய முயற்சிக்கு வெற்றி கிடைத்திடச் செய்வது உமது கடமை. மாநிலங்களான தமிழகம், ஆந்திரம், கேரளம், கர்நாடகம் ஆகியவை தோழமை தொடர்பை உருவாக்கிக் கொள்வது தேவை. எத்தனையோ துறைகளில் இந்த மாநிலங்கள் தமக்குள்ள இயற்கை வளங்களை இணைப்பதன் மூலம் புதிய பொலிவும் வலிவும் பெற்றிட முடியும். அதற்கான முயற்சிக்கு ஆக்கம் தர வேண்டும் என அந்த அரசு தலைவர்களை கேட்டுக்கொள்கிறேன். உள்ளத்திலே தோன்றிடும் யோசனைகள் பல பல, சில மட்டுமே என்று கூறுகின்றேன். ஆனால் எல்லா எண்ணங்களும் ஒரு அடிப்படையான லட்சியத்தையே சுற்றி வட்டமிடுகின்றன. மக்களுக்கு நல்வாழ்வு தர வேண்டும் என்ற லட்சியம். லட்சியம் தூய்மையானது. அந்த லட்சியம் வெற்றி பெற்றால் மட்டுமே அறநெறி அரசு அமைந்ததாக பொருள்படும். அந்த லட்சியத்துக்காக பணியாற்ற புறப்படுகிறேன். உமது நல்லெண்ணத்தை துணை கொண்டு. லட்சியம் மிகப்பெரியது, நான் மிகச் சாமானியன். ஆனால் உங்கள் தோழன். ஆகவே என்னுடைய திறமையை நம்பி அல்ல, உங்கள் எல்லோருடைய திறமையையும் நம்பி இந்த பணியில் ஈடுபடுகிறேன். கேடு களைந்திட, நாடு வாழ்ந்திட, சுயநலம் மடிந்திட, பொதுநலம் மலர்ந்திட தொண்டாற்றுவோம்.